ஓம் நமச்சிவாய. Chennai yathra tours and travels நடத்தக்கூடிய அமர்நாத் சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையானது 05July 25 அன்று தொடங்கி 15 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த யாத்திரையில் நாம் அமர்நாத் ஈஸ்வரர் பனிலிங்க வடிவிலே தரிசனம் செய்வதற்காக இமயமலை நோக்கி பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த பயணத்தின் போது நாம் தரிசிக்கக்கூடிய முக்கியமான சில இடங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். சென்னையிலிருந்து புதுடெல்லி வழியாக அமிர்தசரஸ், இங்கு அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற பொற்கோயில் தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு வாகா பார்டர், இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள இந்த வாகா பார்டரில் நடைபெறும் சிறப்பு வாய்ந்த இராணுவ வீரர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி, இது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அடுத்ததாக வைஷ்ணவி தேவி திருக்கோயில், ஜம்முவில் அடுத்து கட்ரா என்ற இடத்தில் மலை மீது அமைந்துள்ள சக்தி பீடங்களில் ஒன்றான வைஷ்ணவி தேவி திருக்கோயிலை சென்று தரிசனம் செய்தல். இது சுமார் 16 கிலோமீட்டர் மலை மீது சென்று இந்த வைஷ்ணவி தேவி கோயிலை தரிசனம் செய்ய வேண்டியிருக்கும். இங்கு 24 மணி நேரமும் சென்று வரும் வண்ணம் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளது. அடுத்ததாக காஷ்மீரின் தலைநகரான ஸ்ரீநகர், ஸ்ரீநகரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற தால் ஏரி, படகு சவாரி செய்தல், உலக புகழ்பெற்ற முகல் கார்டன் பார்வையிடுதல் மற்றும் காஷ்மீரில் அமைந்துள்ள குல்மார்க் உள்பட சில இடங்களை சுற்றி பார்த்து ஸ்ரீநகரில் தங்குதல். அடுத்ததாக அங்கிருந்து புறப்பட்டு பால்டால் வழியாக பால்டால் கேம்பில் தங்குதல். அங்கிருந்து அமர்நாத் மலை மீது சுயம்புவாக தோன்றும் பனிலிங்கத்தை தரிசனம் செய்வதற்காக புறப்பட்டு சுமார் 16 கிலோமீட்டர் தூரம் மலை மீது சென்று தரிசனம் செய்ய வேண்டும். இந்த இடம் சுமார் 14,000 அடி உயரத்திலே இந்த அமர்நாத் மலை அமைந்துள்ளது. இந்த இடத்தில் உள்ள தட்ப வெப்பநிலை சற்று வித்தியாசமாகவே இருக்கும். நன்றாக வெயில் காயும், ஒரு திடீரென மழை பெய்யும், பனிக்காற்று வீசும், உறை பனி ஏற்படும். எல்லாம் ஒரே ஒரு நாளில் நடைபெறும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. எல்லா பருவநிலை உரிய ஒரு நிகழ்வுகளும் ஒரே நாளில் நீங்கள் ஒரே இடத்தில் பார்க்க வேண்டுமென்றால் இந்த அமர்நாத் மலையில் பார்க்கலாம். அதற்கு தகுந்தபடி நாம் ஏற்பாடுகளுடன் நாம் செல்ல வேண்டியிருக்கும். அதற்கான விவரங்கள் உங்களுக்கு தனியாக வழங்கப்படும். இந்த அமர்நாத் ஈஸ்வரனை தரிசனம் செய்வது நம் வாழ்நாளில் நாம் செய்த ஒரு பெரும் பாக்கியமாகவே கருதப்படும். இந்த அமர்நாத் ஈஸ்வரனை மனம் குளிர தரிசனம் செய்த பிறகு அங்கிருந்து புறப்பட்டு புதுடெல்லி சென்றடைதல். புதுடெல்லியில் செங்கோட்டை, ராஜ்காட், இந்தியா கேட், பாராளுமன்றம், அக்ஷர்தம் உள்பட டெல்லியில் பார்க்க வேண்டிய கரோல் பாக் மற்றும் சோர் மார்க்கெட் இது போன்ற இடங்களை எல்லாம் பார்த்துவிட்டு பிறகு சென்னை திரும்புதல். இந்த பயணத்தின் போது தேர்ட் ஏசி ரயில் கன்ஃபார்ம் டிக்கெட், ஏசி பேருந்து, சுத்தமான தங்கும் ரூம் வசதி, தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், தமிழ் கைடு, உள்ளூர் மற்றும் சுற்றி பார்க்கும் வாகன வசதி ஆகியவை இந்த கட்டணத்தில் அடங்கும். குதிரை மற்றும் ஹெலிகாப்டர் செலவு அவரவர்களே தனியாக செலவு செய்ய வேண்டும். இந்த யாத்திரையில் ஒரு குறிப்பிட்ட சீட் இருக்கைகள் மட்டும் இருப்பதால் இந்த ரயில் டிக்கெட் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் தொடங்குவதால் அமர்நாத் ஈஸ்வரனை தரிசனம் செய்ய வேண்டிய விருப்பமுள்ள பக்தர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு முன்பண தொகையை செலுத்தி உங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த Chennai Yatras tours and travels மூலமாக அமர்நாத் யாத்திரை வருடந்தோறும் நடத்தப்பட்டு வருகிறது, வெற்றிகரமாக நடந்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இமயமலை குறித்த சில விபரங்களை இப்போது நாம் பார்க்கலாம். உலகிலேயே மிகவும் உயரமான மலை இமயமலை. மலையடிவாரத்தில் பசுமை மரங்கள் நிறைந்தும் மலையுச்சியில் மண் மூடிய மொட்டை மலையாகவும் இருக்கும். மலையுச்சியில் உறைபனி மூடுவதும் வெயில் காலங்களில் உறைபனி கரைவதுமெனிருக்கும். சுமார் 10,000 அடி உயரத்திற்கு மேலுள்ள இடங்களில் ஒரே நாளில் வெயில், மழை, தூறல், பனிக்காற்று, மூடுபனி, உறைபனி, பனிப்புயல் என அனைத்தும் ஏற்படும். மேக கூட்டம் நடுவே நாம் நடந்து செல்வது ரம்யமாகிருக்கும். இதுவரை பார்க்காத இயற்கை அதிசயங்கள் நிறைந்த காட்சிகளை நாம் பார்த்து ரசிக்கலாம். ஆறுகள், பனிமலை, குளிர்ந்த காற்று, பனிப்புயல், மழை தூறல் என மனம் நிறைந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம். மேக வெடிப்பு, பனிப்புயல், மழை, மண் சரிவு என ஒரு சில இடர்பாடுகளும் நாம் சமாளிக்க வேண்டியிருக்கும். மொத்தத்தில் இமயமலை பயணம் ஒரு சொர்க்கம். அதில் சில நாட்கள் பயணம் செய்வது நம் வாழ்வில் நாம் செய்த புண்ணியம்.
இது ஒரு ஆன்மிக சுற்றுலா. 13 வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மிக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் செய்ய வேண்டி உள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விபரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்சனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.